கார்த்திக், இப்போவாச்சும் உனக்கு புரிஞ்சுதா? இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா உனக்கு நல்லாவே தெளிவாக புரிய வந்திருக்கும். கௌதமுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஆனால் நீ தான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க. இந்த எஸ்எஸ்கே தான் வந்து இப்போ என்ன பிளான் பண்ணி இந்த டெண்டர் நம்ம கம்பெனிக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க, உன்னை கடத்துனதுலேருந்து. அதே மாதிரி எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே வீடியோவில் பார்த்ததுக்கப்புறமா கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி. இதுக்கு மேலே வந்து போயின்னா நம்ம எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் வசமாக சிக்க போகிறாங்க. ஏற்கனவே நம்ம இலக்கியா இருந்துட்டு அமைதியாக எஸ்எஸ்கேவை பற்றின ரகசியங்களை முன்னாடியே இந்த தாக்ஷாயினி கிட்ட சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு தாக்ஷாயினி எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து விரட்டியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாத்தையும் விட்டுட்டு இவ்வளோ பெரிய சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்ததுக்கப்புறமா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போது நேராக நம்ம இலக்கியாவும் கார்த்திக்கும் வந்துட்டு கௌதமை போய் ஜெயிலில் பார்க்குறாங்க. அதுவும் கௌதமுக்கு அங்கே நடந்த கொடுமைகள், அதாவது அந்த ரவுடிங் வந்து வம்பு இழுத்தது, இது எல்லாமே தெரிய வந்ததுக்கப்புறமா கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க போகிறாங்க. உங்களை நான் வெளியே எடுத்துறேன்னு அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.